Hi friends, welcome to Aroor Revathi's Kitchen. இன்னைக்கு விநாயகர் சதுர்த்தி எங்கள் வீட்டில் ரொம்ப சிம்பிளாக எப்படி கொண்டாடணுங்கிறது தான் போட்டிருக்கேன் வீடியோ. இந்த விநாயகர் சிலைக்கு பார்த்தீங்க அப்படின்னா அருகம்புல் வச்சு பூமாலை வச்சு சந்தனத்தில் அபிஷேகம் பண்ணியிருந்தோம். விநாயகருக்கு சாப்பிட என்ன வச்சோம் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா கொழுக்கட்டை வச்சுருந்தோம். அவருக்கு ரொம்ப பிடிக்கும் இல்லையா, அதனால் கொழுக்கட்டை. இங்கே புளி சாதம், பால், எங்கள் வயலில் விளைஞ்ச கொய்யாப்பழம். அப்படியே இங்கே வந்தீங்கன்னா ஜவ்வரிசி பாயசம், கருப்பு கொண்டக்கடலை சுண்டல், இது வந்து கொல்சா முறுக்கு, அச்சு முறுக்கு. நீங்கள் உங்கள் வீட்டில் எப்படி விநாயகர் சதுர்த்தி கொண்டாடினீங்க அப்படிங்கிறத கமெண்ட்ஸில் போடுங்க. பிடிச்சிருந்தா வீடியோ லைக் பண்ணுங்கள், மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. அனைவருக்கும் விநாயகர் சதுர்த்தி நல்வாழ்த்துக்கள். Thank you.